வணக்கங்க. நான் தான் உங்கள் மேகலா. இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறேன்னா, என்னுடைய பிறப்பை பற்றி தான். எங்கள் அம்மா வந்து மூணு ஆண் ஆண் பிள்ளை பெற்றெடுத்தாங்க. மூணு ஆண் பிள்ளையும் போதும், இதுக்கு மேற்பட்டு குழந்தை நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, அதில் இடையில பெரிய அண்ணனுக்கு உடம்பு சரியில்லாதனால அவங்க எட்டு மாதம் குழந்தையிலே தவறிட்டாங்களாம். அதுக்கு பிற்பாடு பார்த்திங்கன்னா ரெண்டு பசங்க மட்டும்தான். அம்மாவுக்கு பசங்க தான் ரொம்பவே இஷ்டம். அதுலேயும் சின்ன அண்ணனை பார்த்திங்கன்னா ரொம்பவே அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். பெரிய அண்ணனையும் பிடிக்கும். இதில் கொஞ்சம் பெசல் ஒவ்வொரு குடும்பத்தில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் இல்லைங்களா? ஒரு செல்ல பிள்ளைன்ற மாதிரி. அந்த மாதிரி எங்கள் வீட்டில் வரும்போது அம்மா அப்படின்னு எடுத்துக்கும் போது அம்மாவுக்கு பெரிய அண்ணனையும் பிடிக்கும். அதை விட சின்ன அண்ணனை ரொம்ப பிடிக்கும். அப்பாவுக்கு பார்த்திங்கன்னா எங்கள் பெரிய அண்ணனை தான் பிடிக்கும். அதை தாண்டி என்னையும் பிடிக்கும். அப்பாவுக்கு பொம்பளை பிள்ளைன்னா ரொம்ப இஷ்டம். ஆம்பளை பிள்ளைகளை பெரியவனா சின்னவனா பார்க்கும்போது பெரியவனை பிடிக்கும். ஆனால் அம்மாவுக்கு செல்லக்குட்டி யாருன்னா எங்கள் சின்ன சின்ன அண்ணன் தான். இந்த மாதிரி மூணு பசங்களில் ஒரு பையன் தவறிட்டான். அப்புறம் ரெண்டு பசங்க மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி இருந்தபோது பார்த்திங்கன்னா, ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லி அப்பா அம்மாகிட்ட கேட்டிருப்பாங்களாம். அம்மா வந்துட்டு ஆம்பளை பசங்க போதும், பொம்பளை பிள்ளை பிறந்தா நகை நட்டு போடணும், அதுக்கு தேவை அதிகமாக இருக்கும், நம்மளால் செய்ய முடியாது, நம்ம இருக்க கஷ்டத்தில் பொம்பளை பிள்ளைலாம் நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். இருந்தாலும் வலுக்கட்டாயமாக எங்கள் ஆயாவும் எங்கள் அப்பாவும் என்ன பண்ணாங்களாம், ஒரு பொம்பளை பிள்ளைய நீ பெற்றே ஆகணும்னு சொல்லி புடிவாதம் பிடிச்சி என்ன பண்ணாங்கன்னா, கடைசியாக அம்மா வந்து ஆயா கேட்டதுக்காகவும் அப்பா கேட்டதுக்காகவும் நான் பெற்று மட்டும் கொடுப்பேன், நீங்களே வளர்த்துக்கணும், நீ நான் பார்த்துக்க மாட்டேன், எனக்கு பசங்களை தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஆயாவும் சரி நீ பெற்று கொடுத்தா போதும், என் பேர பிள்ளைய நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அம்மா அவங்க ஆசைப்பட்ட மாதிரி நல்லபடியாக என்னை பெற்று வளர்த்து என்னை பெற்று எங் நான் குழந்தைய பிறந்ததுக்கப்புறம் எங்கள் ஆயா கிட்ட தூக்கி கொடுத்துட்டாங்களாம். எங்கள் ஆயாட்ட தூக்கி கொடுத்தோன்னே எங்கள் ஆயா வந்து எங்கள் அம்மா பார்த்துக்கிறத விட நூறு மடங்கு நல்லா சூப்பராகவே என்னை பார்த்துக்கிட்டாங்க. எங்கள் அம்மான்னு சொல்ல போனால் எனக்கு உண்மையாலுமே எங்கள் ஆயா தான் எனக்கு அம்மா மாதிரி. ஏன்னா எங்கள் ஆயா ஒரு நிமிஷம் என்னை விட்டு இருக்க மாட்டாங்க. நான் காலையில் எழுந்திரிக்க கட்டியும் எனக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க. அந்த அளவுக்கு எங்கள் அம்மாவை விட எங்கள் ஆயா ரொம்பவே பாசமாக பார்த்துக்கிட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கு எங்கள் ஆயா என்னை பாசமாக பார்த்துக்கிறதும், எனக்கு சீவி சிங்காரிக்கிறதும், மேக்கப் பண்ணுறதும், அழகுபடுத்துறதும் பார்த்து பார்த்து எங்கள் அம்மாவுக்கு பொம்பளை பிள்ளைன்றது பிடிக்காம இருந்த எங்கள் அம்மாவுக்கு எங்கள் ஆயா பண்ணுறது எல்லாத்தையும் பார்த்தோன்னே எங்கள் அவங்க மேலே ஒரு தனிப்பட்ட பாசமே வந்துருச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா என்னை தூக்கிட்டு இதுதான் என் பொண்ணு, இதுதான் என் பொண்ணுன்னு எல்லாத்துக்கும் அறிமுகப்படுத்தி சந்தோஷப்படுத்தினாங்க. ஆனால் இதுக்கு காரணம் முழுக்க முழுக்க யாருன்னா எங்கள் ஆயா மட்டும்தான். எங்கள் ஆயாவும் எங்கள் அப்பாவும். எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் ஆயாவுக்காகவும் தான் எங்கள் அம்மா என்னை பெற்றாங்க. ஆனால் கடைசியில் எங்கள் ஆயா செய்கிற இதெல்லாம் பார்த்துட்டு எங்கள் அம்மாவுக்கே என்னை பிடிச்சி போச்சு. அந்த அளவுக்கு எனக்கு எல்லாமே இருந்து எனக்கு தேவையானது எல்லாமே எதெல்லாம் எனக்கு பிடிக்குமோ அதெல்லாம் வச்சுருந்தேன். எங்கள் ஆயா சாப்பிட மாட்டாங்க. மருமகளுங்க ஏதாச்சும் ஸ்பெஷலாக செஞ்சு கொடுத்தா கூட ஆயா சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா என் மரு என் பேத்தி வருவா, என் பேத்தி கொடுக்கணும், தாய் இல்லாத பிள்ளை, அம்மா தவறின பிற்பாடு தாய் இல்லாத பிள்ளை அதுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லி அம்மா என்னைக்கு தவறுனாங்களோ அம்மா ஒரு குறிப்பிட்ட காலம் அப்புறம் தவறிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆயா வந்து முன்ன பார்த்ததை விட இன்னும் டீப்பாக பார்ப்பாங்க. அந்த மாதிரி சமயத்தில் அவங்க மருமகளுங்க எதாவது சமைச்சு கொடுத்தாங்கன்னா சாப்பிடவே மாட்டாங்க. நான் எப்போ வருவேன்னு பார்த்துட்ருப்பாங்க. நான் வந்த பிற்பாடு தான் அது என்கிட்ட அதை கொடுப்பாங்க. நான் சாப்பிட்டு மிச்சம் வச்சேன்னா ஆயா சாப்பிடுவாங்க, இல்லைன்னா அதோட விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கும் ஒரு ஆயா இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.